இன்று நாம் பேசப்போவது வெறும் ஒரு நடிகரை பற்றியதல்ல. அது எங்கள் ஊரின் பெருமை, எங்கள் தமிழன், எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களைப் பற்றியது. இவர் வெற்றியடைந்த வழி நமக்கெல்லாம் ஒரு பாடமாகவும், ஒரு தாக்கமாகவும், ஒரு தொலைநோக்காகவும் இருக்க வேண்டும். தொடக்கமே சாதாரணம், ஆனால் பயணம் அதிசயமாம். நாம் பார்க்கும் மிகப்பெரிய மனிதர்கள் சிறிய இடத்திலிருந்து எழுந்தவர்கள்தான். ரஜினிகாந்த் அவர்கள் உண்மையான பெயர் சிவாஜி ராவ் கெய்க்வாட். கர்நாடகாவில் பிறந்தாலும் தமிழனாக மாறி தமிழ் சினிமாவின் மன்னனாக விளங்குபவர். அவருடைய வாழ்க்கை ஒரு நேர்மையான பாடம். ஒன்று, பாதை எது இருந்தாலும் உன்னால் முடியும். ஒரு சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்தவர், நாடக மேடையில் சிறகடித்தவர், திரையில் அடையாளம் பதித்தவர், உலக அளவில் புகழ் பெற்றவர். இதில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த இடத்திலிருந்தும் வெற்றி பெறலாம். சமாதானத்துடன் செயல்படும் மனிதன். ரஜினிகாந்த் வெறும் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு பாணி, ஒரு கலாச்சாரம், ஒரு சமாதான மனிதர். வெற்றியை கொண்டாடும் போது பணிவுடன் இருப்பது எப்படி என்பதற்கு சிறந்த உதாரணம். எப்போதும் காலையில் எழுந்து தியானம், யோகம் செய்வார். எளிமையான வாழ்க்கை வாழ்வார். பணம், புகழ் இருந்தும் அகந்தை இல்லாதவர். இது நமக்கு என்ன சொல்லுகிறது? வெற்றியை பெறுவது முக்கியம், ஆனால் வெற்றியை எப்படி பேணுகிறோம் என்பதும் அதைவிட முக்கியம். இன்று உழைத்தால் நாளை ராஜா. ரஜினிகாந்த் அவர்கள் நம்மை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விடாமுயற்சி செய்ய ஊக்குவிக்கிறார். நான் தான் முக்கியமானவன் என்று யாரும் நினைக்க வேண்டாம். உன்னிடம் இருக்கும் திறமையே உன்னுடைய மிகப்பெரிய பலம். ஒன்று, பயம் என்ற சொற்கூட அவர் அகராதியில் இல்லை. இரண்டாவது, சவால்களை சந்திக்காத மனிதன் வெற்றியாளன் ஆக மாட்டான். மூன்றாம், உன் வாழ்நாளில் ஒருமுறை கூட முயற்சி செய்யாமல் விட்டுவிடாதே. அவரிடம் இருந்து நாம் எடுக்க வேண்டிய பாடங்கள். சிறப்பு பெற்றவனாக இரு, உலகம் உன்னை உயர்த்தும். நினைத்ததை செயல்படுத்து, உன் முயற்சி நிச்சயம் வெற்றி கொடுக்கும். பணம், புகழ் என்பவை இரண்டாம் இடம், உன் மனித நேயமே முதன்மை. நடைமுறை வாழ்க்கையில் ரஜினி தோற்றங்கள். இன்று மில்லியன் கணக்கான ரசிகர்கள் ரஜினியை நேசிக்கிறார்கள். ஏன்? காரணம் அவரது கேரக்டர். எவரையும் அலட்சியப்படுத்த மாட்டார். அழகாக பேசுவார், அன்பாக நடந்து கொள்வார். அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்ய மாட்டார். ரஜினி வெறும் பெயர் அல்ல, அது ஒரு பந்தி. நாம் அனைவரும் ரஜினி போல ஆக முடியாது, ஆனால் ரஜினியின் பாடங்களை கடைபிடிக்கலாம். வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தால் இதுவும் கடந்து போகும் என்று நினை. ஒவ்வொரு நாளும் புதியதாக இரு, புது எண்ணங்களை விடு. வெற்றி வந்தால் கீழே இருந்து நின்றவர்களை மறக்காதே. கடைசி வார்த்தை. இந்த நிமிடம் உங்கள் முன்னே இருக்கிறது இரண்டு வழிகள். ஒன்று, தோல்வியை எண்ணி பயந்து ஓடலாம். இரண்டாம், முயற்சி செய்து வெற்றி அடையலாம். நீங்கள் எந்த வழியை தேர்வு செய்வீர்கள்? எப்போதும் ரஜினிகாந்த் போல் முயற்சி செய்து உங்களுக்கான வெற்றியை அடையுங்கள். வாழ்க, வெல்க. நன்றி.